அனைவருக்கும் வணக்கம் பாக்கியராஜ் சார் யாருக்கிட்டோ இடம் எங்கன்னு கேட்டு தெளிவாக கேட்டு தான் சொன்னார் முதல்ல அவன் தெளிவாக இருக்கான்னு பார்த்துருக்கணும் அது மாதிரி தான் எல்லாேருக்கும் நடக்கும் எனக்கும் நடந்திருக்கு அதான் அவரது இந்த கோடம்பாக்கத்துக்குள்ளேயே எனக்கு அப்படியே ஆப்போசிட் சைடில் சொல்லிட்டாங்க ஸோ இதெல்லாம் நிஜமாகவே லைஃப்பில் நடக்கிற விஷயங்களே நிறைய ஹியூமர் கலந்துருக்கும் அவர் எதுக்காக சொன்னார்னா எழில் வந்து ஹியூமர் சைடு போனது தான் ஆக்சுவலாக அவர் பிகினிங் ஸ்டேஜ்லலாம் வந்து கொஞ்சம் ஒரு ஃபேமிலி சென்டிமெண்ட் அப்புறம் லவ் சென்டிமெண்ட்ஸ் அதில் தான் ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணிகிட்டு இருந்தார் ஆனால் அவர் ஹியூமர் சைடு போகும்போது அது வந்து அது வரவேற்பு ஜாஸ்தி அது என்றைக்குமே நிலைச்சு இருக்கும் ஹியூமர் வந்து எப்போவுமே சினிமாவுக்குன்னு வரும்போது ஒரு என்டர்டெயின்மெண்ட் மீடியாவுக்குள்ளே வரும்போது மக்கள் வந்து மனசு மனசார சிரிச்சுட்டு அது பண்ணுறதுல அதில் அவர் எப்பவுமே தனி அளாத ஒரு இன்பம் இருக்கும் ஸோ அந்த மாதிரி படங்கள் கொடுக்கும்போது ஒரு மினிமம் கேரண்டி இருக்கும் அதை எப்போ கையாளில் ஆரம்பித்தாரோ அதிலேருந்து அவருக்கு தோல்வி இருக்காது தோல்வி இருந்ததில்லை இனிமேலும் இருக்காது எனில் நான் படித்த பள்ளிக்கூடம் நான் குடியிருந்த கோவில் அப்படின்னு சொல்லலாம் சூப்பர் குட் ஃபிலிம்ஸ் அங்கேருந்து தான் அவர் வந்தார் ஸோ நாங்கள் அப்போ அங்கே சஞ்சதை சந்தித்தது கிடையாது எங்களுக்கு அப்புறமா ரொம்ப வருஷம் கழித்து தான் அவர் அது உள்ளேருந்து வந்தார் ஆனால் நேற்று சௌத்ரி சாரை பார்க்கும்போது அவர் இப்போ ஒரு மலையாளத்தில் ஒரு படம் பண்ணிகிட்டு இருக்காரு தெலுங்கில் ஒரு படம் பண்ணிகிட்டு இருக்காரு அதுவும் நியூ ஃபேஸ் டேரக்டர் தான் இது எத்தனை டேரக்டர் சார் அதெல்லாம் யார் ஏன் கணக்கு வச்சுருக்குது அப்படின்றது அவருக்கே தெரியல ஸோ அப்படி நியூ ஃபேஸ் டைரக்டர்ஸு நியூ ஃபேஸ் டெக்னீஷியன்ஸு நிறைய ஆர்டிஸ்ட்டு இதெல்லாம் இன்ட்ரோடியூஸ் பண்ண அவருக்கே கணக்கு தெரியல அவர் இப்போ தொண்ணூற்றி எட்டு படம் முடிஞ்சிச்சு நூறாவது படம் மிகப்பெரிய படமாக அவர் படம் வரணும் அதுக்கு அவரே வெயிட் பண்ணிகிட்டு ஸோ அந்த ஸ்கூல்லேருந்து வந்த எழிலுக்கு வாழ்த்துக்கள் சொல்கிறதுக்காக தான் நான் இங்கே வந்தேன் இந்த சேம் டைம் தேசிங்க ராஜா ஆடியோ ஆடியோலாம்ச்சு ஆடியோ லான்ச் ஃபர்ஸ்ட் லுக் அந்த மியூசிக் டைரக்டர் வித்யாசாகர் சார் கூட நானும் பணி புரிஞ்சிருக்கேன் ஞானசன் அந்த அந்த படமும் எழிலும் நல்ல மிகப்பெரிய வெற்றி அடையிடும் எழில் வந்து இருபத்தஞ்சுன்னா இருபத்தஞ்சி வருஷம் அப்படிங்கிறது வந்து நமக்கு வேறு சொன்ன மாதிரி படைப்பாளிகளுக்கு வந்து வயசு கிடையாது அவர் என்றும் இருபத்தஞ்சி வயசாக கூட இருக்கட்டும் இருபத்தஞ்சி வயசாக மை மைண்டில் இருந்தால் தான் கதைகளும் வரும் ஹியூமரும் வரும் காட்சிகளும் வரும் அப்படி இயக்கக்கூடிய ஒரு திறமைசாலியான ஒரு இயக்குனர் எனக்கு வாழ்த்த வயது இருக்குது அதனால் வாழ்க பல்லாண்டு ஏழில் இன்னும் நிறைய படங்கள் பண்ணோம் ஏன்னா ஐம்பது படம் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் கம்மியாயிடும் அதை பற்றியெல்லாம் கவலைப்பட வேண்டாம் நேற்று கூட ஒரு லால் செலாம் ஆடியோக்கு போயிருந்தேன் அதை அதை பற்றியெல்லாம் கவலைப்பட்டா இன்றைக்கி சூப்பர் ஸ்டாராக தானே இருக்கார் ஸோ அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை அதனால் இது அடிக்கடி தரவாதீங்க ஸோ வாழ் வயசு ஆனாலும் என்றைக்குமே வந்து சினிமாக்காரங்களுக்கு அது ஒரு இளமை இது கொடுக்கும் காரணம் வந்து இந்த நம்மளுடைய கற்பனைகள் அந்த மாதிரி கற்பனைக்கு வயசே கிடையாது ஏன்னா நம்ம பா சின்ன வயசில் பார்த்த அனுபவங்களை இன்றைக்கி பண்ணும்போது நம்மளும் அந்த சின்ன வயசுக்கு போனால் தான் அந்த படம் பண்ண முடியும் ஸோ அதனால் அந்த வயசு வந்து என்றைக்குமே ஒரு காரணமாக இருக்காது என்றைக்கும் இளமையான படங்களே இருக்கலாம் இளமையான படங்கள் தான் இன்றைக்கி நல்லா ஓடுது இன்றைக்கி தேட்டர்லேயே வந்து ஜனங்கள் பார்க்கணுன்னா யூத்து தான் வந்து பார்க்குறாங்க ஸோ அதனால் இளமையான படங்களை நிறைய எடுக்கணும் வாழ்த்துக்கள் எழில் என்னையும் அழைத்து இந்த விளாம்படையை நிற்க வைத்ததற்கு நன்றி நன்றி வணக்கம் தேங்க் யூ சார் தேங்க்யூ ஸோ மச்